வருகின்ற ஜனவரி 23 மற்றும் 24 ஸ்ரீ ஷீரடி விஜய சாய்நாதா குருமூர்த்தி ஆலய வருஷாபிஷேகம் நடைபெற உள்ளது. பக்த கோடிகள் அனைவரும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலாம். வேதா கார்டன், ஈஸ்வரன் கோவில் பின்புறம், மாமண்டூர் கிராமம், தென்பதி மதுராந்தகம், செங்கல்பட்டு. அனைவரும் வருக, சாய்பாபாவின் அருள் பெறுக.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
ratha saptami அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னீங்க. பொதுவாக இது வந்து பெருசாக யாரும் செலிப்ரேட் பண்ண மாதிரி எனக்கு தெரியல.
தை மாதம் அமாவாசை பிறகு வளர்ப்பிறையில் வரக்கூடிய சப்தமி தான் ratha saptami. நம்மளுடைய 7 jenma paavam போகும் அப்படின்றதுக்கான ஒரு விரத முறையாக சொல்லப்படுது.
ம்.
ratha saptami அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்சு சூரிய உதயத்துக்கு முன்னாடியே சூரிய குளியல் பண்ணணும். ஓம் ஆதித்யாய நமக, இதை நீங்கள் ஒரு 7 முறை இல்லை 70 முறை கூட சொல்லலாம். படித்து முடிச்சுட்டு ஏதாவது ஒரு நைவேத்தியம். ஆனால் அந்த பீமாஷ்டமி அன்று தான் நமக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் உருவானதாகவும் கதை சொல்லுது, புராணமும் சொல்லுது.
ஓகே.
அதுக்கு தான் குளோபல் சாண்டிங் முழு நேரம் 24/7 விஷ்ணு சகஸ்ரநாமமும் குளோபல் சாண்ட் பண்ணுவாங்களாம். பித்ரு தோஷம் இருந்துச்சுன்னா நீங்கள் என்னதான் குட்டிக்கரணம் போட்டாலும் நம்மளால் மேலே ஏற முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க, பார்த்துருக்கீங்களா?
கண்டிப்பா.
ஸோ சூரிய பகவானோட ஒளி பட்டுடுச்சுன்னா ஜாதகர் எப்படி இருந்தாலும் எங்கே இருந்தாலும் மேலே இருந்து வந்துடுவார்.
கண்டிப்பா. Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபல ஜோதிடர் kajalakshmi அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கு.
மேம், தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். ஜோதிடம் ரீதியாகவும் சரி, ஆன்மீகத்தில் வரக்கூடிய விசேஷங்களை பற்றியும் நம்ம நிறைய டீட்டெயிலிங்காக பேசிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பேசணும் அப்படின்னு நினச்சது ratha saptami அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னீங்க. பொதுவாக இது வந்து பெருசாக யாரும் செலிப்ரேட் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. பட் ஆனால் இதுக்குள்ள நிறைய ஆன்மீக அனுபவங்கள் இருக்கு அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஸோ அதை பற்றி நேயர்களுக்கு சொல்ல முடியுமா?
இது செலிப்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் கிடையாது. பட் நம்மளுடைய 7 jenma paavam போகும் அப்படின்றதுக்கான ஒரு விரத முறையாக சொல்லப்படுது.
ம். ஓகே.
ஆதவன் இல்லைன்னா உலகமே இருண்டு போயிடும்.
கண்டிப்பா.
ஸோ நம்மளுடைய நவகிரகங்களுக்கும் தலைவன் யாருன்னா சூரிய பகவான்.
சூரியன்.
ஸோ அவரோட ஜெயந்தி அதுதான் ratha saptami.
ஓகே. ஓகே.
இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏற்கனவே நம்ம பல பதிவில் சொல்லியிருக்கோம். உத்தராய புண்ணிய காலம், தட்சிணாய புண்ணிய காலம் சொல்லியிருக்கோம்.
ம்.
தட்சிணாய புண்ணிய காலம் இரவு பொழுது ஆடி மாதம் வரக்கூடியது. உத்தராய புண்ணிய காலம் தை மாதம் வரக்கூடியது. இந்த உத்தராய புண்ணிய காலத்தில் தான் surya bhagavan வடக்கை நோக்கி அவருடைய ரதத்தை செலுத்தக்கூடிய மாதமாக சொல்லுது.
கண்டிப்பா. ஓகே.
அந்த மாதத்தில் வரக்கூடிய, அதாவது தை மாதம் அமாவாசை பிறகு வளர்ப்பிறையில் வரக்கூடிய சப்தமி தான் ratha saptami, சூரிய ஜெயந்தி.
ஓகே. ஸோ ஓகே. இந்த ரத சப்தமி எப்போ வருது மேம்?
இப்போ வரக்கூடிய 25/1/2026 நமக்கு இதில் என்ன இன்னொரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, அவரோட கிழமையான ஞாயிற்றுக்கிழமையே வருது.
ஓகே.
ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானோடையது அந்த கிழமையிலே வருது.
கண்டிப்பா.
அதுக்கு பேர் பானு ஜெயந்தின்னு சொல்லுவாங்க, பானு சப்தமின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஞாயிற்றுக்கிழமையில வந்து பானு சப்தமி.
ஓகே. இந்த ரத சப்தமி அப்படிங்கிறது பொதுவாக அந்த பீஷ்மரையும் வணங்கணும் அப்படிங்கிறது நான் கேள்விப்பட்டேன். ஸோ எதுக்காக மேம் பீஷ்மருக்கும் ரத சப்தமிக்கும் என்ன சம்பந்தம் மேம்?
என்ன சப்தம் சம்பந்தம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், மார்கழி மாதத்துல தான் நமக்கு இது நடந்துச்சு, மகாபாரத போர் நடந்துச்சு.
ம். ஓகே.
அந்த மார்கழி மாதத்துல தான் அவருக்கும் வந்து இந்த மகாபாரத போரில் தான் அவருக்கு அம்பு பட்டது.
ஆமா.
ஆனால் அவர் உயிர் போகலை. அவர் என்ன சொன்னார்? உத்தராய புண்ணிய காலம் வரும்போது தான் என்னோட உயிர் போகணும்னு. யாருக்குமே இல்லாத ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, பீஷ்மருக்கு அவர் நினச்சா மட்டும்தான் அவரோட உயிர் போகுமா.
ஆமா.
அப்போது அவர் நினச்சும் அவரோட உயிர் போகல. அது நம்ம பீஷ்ம ஜெயந்தியில் பார்ப்போம். முதல்ல இப்போ ரத சப்தமியோட டீட்டெயில் சொல்லிட்டு பீஷ்ம, ஏன்னா இது கண்டினியூஸ் விரதம் தான்.
ம். ஓகே.
சப்தமி மறுநாள் பீஷ்ம அஷ்டமி, பீஷ்மாஷ்டமி ரெண்டுமே சேர்த்து தான் வரும்.
ஓகே.
நம்ம அதை பற்றி பேசிடலாம்.
ஓகே.
இப்போது ரத சப்தமி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்திரிச்சு சூரிய உதயத்துக்கு முன்னாடியே சூரிய குளியல் பண்ணணும்.
ம்.
இது வந்து நம்மளோட 7 தலைமுறை பாவம் போவதாக சொல்லப்படுது.
ஓகே.
ஏன்னா நம் கங்கை மைதன் இவருக்கே வந்து அவருடைய பாவத்தால் தான் அவர் நினச்சுமே அவ்வளோ ஸ்பெஷல் வரம் வாங்கி அவரோட உயிர் போல.
கண்டிப்பா.
அப்போ அவர் அந்த பூஜை பண்ணி தான் ஒரு உயிர் போனதாக சொல்லப்படுது. அப்போது நமக்கும் அதே மாதிரி நம் தெரிஞ்சே தெரியாத செய்த பாவங்களை போக்கக்கூடியதுக்கு தான் வருடம் வருடம் வரக்கூடிய ரத சப்தமி அன்னைக்கு நம்ம இந்த குளியல் எடுக்கும்போது நம்மளுடைய தெரிஞ்சும் தெரியாத செய்த பாவங்கள் போவதாக ஐதீகம் சொல்கிறாங்க.
ஓகே.
ஸோ அன்றைய தினம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, காலையில் சூரிய உதயத்தப்போ குளிக்கிறதுக்கு ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, அருக்குன்னா எருக்கம் இலை.
ஓகே.
சூரிய பகவானோடைய தர வெளிச்சம் மரம், ஒவ்வொரு கிரகத்துக்கு தர வெளிச்சம் மரம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, சூரியனுக்கானது எருக்கம் இலை.
ம். ஆமா. ம்.
அந்த எருக்கம் இலையை 7 எடுத்துட்டு, பெண்களாக இருந்தால் பச்சை அரிசியில் மஞ்சள், அதாவது அச்சதை சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அச்சதை.
ஓகே. ஆமா.
ஆண்களாக இருந்தால் வெறும் அரிசியே போதும், மஞ்சள் போட வேண்டாம், அச்சதை.
ம்.
இதை வந்து 7 இலை ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக எடுக்கணும். அந்த ஒவ்வொரு 7 இலையிலையும் 3 3 அரிசிகளாக 7 இலையிலையும் வைக்கணும்.
ஓகே. ஓகே.
வச்சுட்டு தலையில் 3 இலை, தோள்பட்டையில் 2, இந்த பக்கம் 2, 1 1, மீதி பாதத்தில் 3 வச்சுட்டு குளியல் குளிக்கணும்.
ம். ஓகே.
குளித்து முடிச்சுட்டு அதே மாதிரி சூரிய அன்னைக்கு ரத சப்தமி அன்னைக்கு மட்டும் குளியல் குளிக்கும்போது நம்ம ஏதாவது ஒரு ஆடை போட்டுட்டு தான் குளிக்கணும்.
ஓகே.
அன்னைக்கு.
ட்ரெஸ் போட்டுட்டே தான் குளிக்கணும்.
ஆமாம், ஏதாவது ஒரு ஆடை போட்டுட்டு தான் குளிக்கணும்.
அன்னைக்கு அது முக்கியம். அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த இலையை வச்சு நம்ம குளித்து முடிச்சுட்டு அதற்கப்புறம் ரத சப்தமிக்குன்னு கோலம் இருக்குது.
ஓகே.
எப்படி சஷ்டிக்கு நம்ம வந்து சக்கோண கோலம் போடுவோம், அந்த மாதிரி ரத சப்தமிக்கு தேர்கோலம் இருக்குது.
ஆமா. ஆ.
அந்த ரத சப்தமி கோலம், அந்த கோலத்தை நீங்கள் உங்களுடைய வீட்டு வாசலில் போடாதீங்க, யாரும் மிதிக்கக்கூடாது. முடிஞ்சால் உங்களுடைய பூஜை அறை வாசலில் போடுங்க.
ஓகே.
அப்படியும் இல்லைன்னா துளசி மாடம் வச்சுருக்கீங்க அப்படின்னா துளசி மாடம் பக்கத்தில் போட்டுக்கோங்க.
ம். ஓகே.
போட்டுட்டு அந்த ரத சப்தமி அந்த கோலத்துக்கு மேலே 7 நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்களுக்கு ஆதித்ய இருதயம் தெரிஞ்சால் படிக்கலாம், இல்லை ஆதித்ய ஸ்லோகம் சொல்லலாம், இல்லை மந்திரம் சொல்லலாம்.
ம். ஓகே.
எதுவுமே எனக்கு தெரியாதுன்றவங்க ஓம் ஆதித்யாய நமக இதை நீங்கள் ஒரு 7 முறை இல்லை 70 முறை கூட சொல்லலாம்.
ஓகே.
படித்து முடிச்சுட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், கோதுமையால் ஆன உணவு ஏதாவது நெய்வேத்தியம் படைச்சிட்டு அதை நீங்கள் தானம் கொடுக்கலாம்.
ம்.
இது ரத சப்தமிக்கான ஒரு விசேஷம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா 7 இல்லை நமக்கு தெரியும் surya bhagavan ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு ராசியில சஞ்சாரம் பண்ணுவார்.
ஓகே. ம்.
அதை தான் 12 மாதமாக அவருடைய சூரியனில் இருக்கக்கூடிய அந்த லைன்ஸாக சொல்லப்படுது.
கண்டிப்பா.
அதே மாதிரி 7 வண்ணம் நமக்கு ரெயின்போவாக இருக்குது பார்த்தீங்களா, அது சூரியனுடைய இது.
ம்.
ஸோ இப்போ நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது கிரகங்களையும் நம்ம சாந்தி பண்ணுறதாக சொல்லப்படுது. ஸோ இதில் முன்னோர்களாக இதெல்லாம் பொய் கிடையாது, பின்பற்றிட்டு வந்திருந்த விஷயம் வெளியில் தெரியல.
ஓகே.
இப்போ நமக்கு இந்த சோஷியல் மீடியா இருக்கிறதுனால நிறைய விஷயம் வெளியில் தெரியுது.
ஓகே.
முன்னாடி வந்து வயதானவர்கள் ஒரு சர்டன் பாரம்பரியமாக ஃபாலோ பண்ணுறவங்க பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே. இந்த ரத சப்தமிக்கு நிறைய பேர் கூகுளில் சர்ச் பண்ணதுல நான் பார்த்தேன். அதில் நிறைய பேர் அந்த நாள் வந்து தலைக்கு குளிக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் சர்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதற்கு பின்னாடி ஏதாவது இருக்கா?
இல்லை, தலைக்கு குளிக்கணும். அது நம்ம தலையில தான் அந்த இலையை வச்சுட்டு தான் தலைக்கு குளிக்க போகிறோம்.
ஓகே. ம்.
தலைக்கு குளிக்கணும். அன்றைய நம்ம விரதம் இருக்கும்போது கண்டிப்பாக எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது.
ஓகே. ஆ.
ஓகேங்களா? இந்த இதுக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது தவிர பட் தலைக்கு கண்டிப்பாக குளிக்கணும். நம்ம தலையில தான் 3 இலையை வச்சுட்டு ஒவ்வொரு இலைக்கும் 3 3 அர்ச்சதை வச்சுட்டு தான் நம்ம குளிக்க போகிறோம்.
ம்.
இப்போ இலையை மட்டும் வச்சுட்டு அப்படியே உடம்பு குளிச்சுட்டு வர முடியாதுல்ல, குளிச்சுட்டு குளிக்கலாம், அதை பற்றி ஒன்றும் கிடையாது.
ஓகே. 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 இந்த ratha saptami எப்படி காலையில எத்தனை மணிக்கு கொண்டாடணும் அப்படிங்கிறது ஏதாவது நேரம் காலம் ஏதாவது இருக்கா?
சூரிய ஓரையில் பண்ணும்போது ரொம்ப, ஏன்னா நமக்கு அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையே வேற வருது, 6லேருந்து 7:30க்குள்ளே பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
ம். ஓகே.
எப்பயுமே சூரியன் 12 மணிக்குள்ளே நீங்கள் பண்ணும்போது ஃபுல் பவரில் இருப்பார்.
ம்.
நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு 12 மணிக்குள்ளே, அதான் சொன்னேன் காலையிலே பண்ணிவிடுங்க. 6 மணிக்குள்ளே சூரிய உதயத்துக்கு முன்னாடியே குளிச்சு ரெடியாக இருந்துருங்க.
ஓகே.
ரெடியாகி கோலம்லாம் போட்டு, இதில் ஒன்றும் பெருசாக நம்ம வந்து விரதம் இருக்கணும், இந்த பிரசாதம் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. கோதுமை பாயசம் கூட பண்ணி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கோதுமையை லைட்டாக நல்லா வறுத்துட்டு அதில் சர்க்கரை ஏலக்காய் போட்டு கூட நீங்கள் பிரசாதமாக வைக்கலாம் தாராளமாக.
ஓகே.
அதில் சும்மா லைட்டாக நெய் விட்டுட்டு நீங்கள் வச்சுக்கலாம். இதை பண்ணும்போது சூப்பராக நீங்கள் காலை 7, 7:30க்கெலாம் முடிச்சிடலாம். இதை பண்ணிவிடுங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் நீங்கள் விரதத்தை கண்டினியூ பண்ணுறவங்க கண்டினியூ பண்ணிக்கலாம். நம்ம இந்த ரத சப்தமியை நம்ம இங்கே கொண்டாடுறதை விட திருப்பதியில் ரொம்ப கிராண்டாக கொண்டாடுவாங்க.
ஓகே.
திருப்பதியில் பிரம்ம உற்சவம்னு சொல்லிட்டு நமக்கு எப்பயுமே சில பிரம்ம உற்சவம் நடக்கும் பார்த்து, இந்த ரத சப்தமியை மட்டும் மினி பிரம்ம உற்சவம் மாதிரி ஒரே நாள் கொண்டாடுவாங்க.
ஆமா. ம். ம்.
நம்மளுடைய மலையப்பர் வந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய அனைத்து வாகனத்துலேயும் நமக்கு காட்சி கொடுப்பார்.
ஓகே.
7 குதிரை பூட்டிய வாகனமும் அங்கே அன்னைக்கு மலையப்பருக்கு இருக்கக்கூடிய அனைத்து வாகனத்துலேயுமே நமக்கு சூரிய பகவானை காட்சி கொடுப்பார்.
ம். ஓகே.
எவ்வளோ விசேஷம் பாருங்கள். அதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு இங்கே என்ன நம்மளால் பயன்படுத்திக்க முடியுமோ பயன்படுத்திக்கலாம்.
கண்டிப்பா. ஓகே.
இதை பண்ண முடியலையே, எங்களுக்கு எருக்கம் கிடைக்கலன்னா வருத்தப்படாதீங்க. குளிக்கிற தண்ணியில் மஞ்சள் கல் உப்பு போட்டு துளசி இருந்தால் போட்டுட்டு நீங்கள் அதுவுமே குளியல் போட்டுக்கலாம்.
ம்.
எங்களுக்கு எருக்கஞ்செடி கிடைக்கல, நாங்கள் ஊரில் இருக்கோம், இல்லை சென்னையிலேயே இருக்கோம், எங்களுக்கு கிடைக்கலன்றவங்க வருத்தப்படாதீங்க. இதுதான் அதுதான் இல்லை, நீங்கள் குளித்து முடிச்சுட்டு அன்னைக்கு சூரிய நமஸ்காரமாவது பண்ணிக்கணும்.
ஓகே.
அன்றைய தினம் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதுக்கப்புறம் என்னென்னா, ஏதாவது சிவன் கோவிலில் இல்லை பெருமாள் கோவிலில் சூரியன் தனித்து இருக்கக்கூடிய கோவில், இல்லை நவகிரகம் இல்லாத பட்சம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க.
ஓகே. ம்.
அன்றைக்கி சிகப்பு கலர் துணி வாங்கிட்டு போய் கொடுக்கலாம், சிகப்பு கலர் மலர் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம்.
ஓகே.
நீங்கள் அன்றைக்கி செவ்வாழைப்பழம் வாங்கி எடுத்துகிட்டு போய் சாமிக்கு வச்சுட்டு படைச்சிட்டு தானம் கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு ரொம்ப அதீத பலன் கொடுக்கும். முடிஞ்சால் இங்கே நம்ம சென்னையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா குறுக்காலீஸ்வரர் இருக்கா பார்த்தீங்களா கோயம்பேடில், அங்கே வந்து சூரியன் தனியாக 7 குதிரையை இது பண்ண தேரில் அமர்ந்திருப்பார்.
ஆமா. ஆ. ம்.
அந்த மாதிரிலாம் கூட நீங்கள் போய் தனியாக அவரை வணங்கும் போது ரொம்ப அதீத பலனை கொடுக்கும்.
ஓகே. ஸோ இவ்வளோ விசேஷமான நாட்கள்ல இவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, அதில் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, 7 தலைமுறை பாவங்கள் வந்து நீங்கும் அப்படின்றது. ஸோ இப்போ இது யார் யார் பண்ணணுங்கிறதும் இருக்கா? இப்போ ஒரு சிலருக்கு வந்து ஜாதக ரீதியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்தந்த கிரகங்கள் வந்து கெட்டிருந்துச்சு அப்படின்னா முன்னோர்களுடைய சாபம் இருக்கும், பித்ருகளோட சாபம் இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. இவங்க கண்டிப்பாக இதை செய்யணும் அப்படிங்கிறது ஏதாவது இருக்கா?
சூரியன் மறைஞ்சிட்டாலே நமக்கு ஒளி கிரகம் மறைஞ்சிட்டாலே ஜாதகத்தில் பெருசாக வேலை செய்யாது. ரெண்டாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சூரியன் சனி, சூரியன் சந்திரன் சேர்ந்திருந்தாலுமே கூட, இல்லை சூரியன் புதன் சனி, சூரியன் கேது இந்த மாதிரி அமர்ந்திருந்தாலுமே நமக்கு பித்ருதோஷம்னு சொல்லக்கூடியது.
ம். ஓகே.
ஸோ இந்த மாதிரி இருந்தாலுமே செஞ்சுக்கலாம். நான் இது வந்து பொது பரிகாரம்.
ஓகே.
நீங்கள் பொது சூரியனை வணங்குறதுக்கு இவங்க அவங்கன்னெலாம் கிடையாது. கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுள், நான் என்றைக்குமே எல்லாருக்கும் சொல்கிறது, கோயிலுக்கு போக முடியலனாலும் கண்ணுக்கு தெரிந்த கடவுள் சூரிய பகவானும், கண்ணுக்கு தெரிந்த ஈவினிங் கடவுள் சந்திர பகவானும்.
கண்டிப்பா.
தாராளமாக ப்ளஸ்ஸோ மைனஸோ நீங்கள் வணங்குங்க, கண்டிப்பாக அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஜாதக ரீதியான்றதுக்கு போகிறதுக்கு பதிலாக இதை பண்ணலாம். இது பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மன தெளிவு கிடைக்கும். ஃபஸ்ட்டு அதை பண்ண.
ஓகே.
ஓகே.
இதுக்கு வந்து வணங்குறதுக்கு சின்ன பசங்க பெரியவங்க அப்படிலாம் கிடையாது. வீட்டில் இருக்கவங்க அனைவருமே வணங்கலாம். பட் லேடிஸ் இருக்கும்போது மட்டும் அச்சதை மஞ்சள் கலந்து வைக்க சொன்ன அந்த இலையில, ஜென்ஸை குழந்தைங்களா இருந்தாங்கன்னா பச்சரிசி மட்டும் வச்சாலே போதும்.
ஸோ இது தவிர வேற என்ன மேம் இருக்கு?
இல்லை, பீமாஷ்டமி, அதாவது நமக்கு ரத சப்தமிக்கு நெக்ஸ்ட் டே பீமாஷ்டமி.
ம். ம்.
விரதம் ஆரம்பிக்கிறவங்க அன்னைக்கு ratha saptami ஆரம்பித்து பீமாஷ்டமி தான் முடிக்கணும்.
ஓகே.
அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய கங்கை மைந்தன் வந்து அவருடைய இறப்பு அவரால் நினச்சா எப்போ வேணாலும் இறக்கலாம்.
ம்.
ஆனால் அவர் செய்த பாவம், என்ன பாவம் செஞ்சார் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் பெருசாக எந்த பாவமும் செய்யலை.
ஆமா.
ஆனால் அவர் செஞ்ச அது கூட வந்து இல்லை.
கௌரவர் பக்கம் இருந்தார்.
அவர் செஞ்சது என்னன்னா, அநியாயம் நடக்குதுன்னு தெரிஞ்சும் அவர் கண்ணையும் வாயும் பொத்திக்கிட்டு அமைதியாக இருந்தார்.
அமைதியாக இருந்தது.
அது தப்பு தானே. அதாவது தப்பு பண்ணுறவங்களை விட அதை பார்த்துட்டு சும்மா இருக்கிறவங்களும் தப்பு இல்லை. அந்த ஒரு காரணத்துக்காக அவருக்கு கிடைச்ச அந்த ஸ்பெஷல் வரம் கூட அவரால் யூஸ் பண்ண முடியல.
ம்.
அவர் நினச்சப்ப அந்த உயிர் போக முடியல.
ம்.
அப்போது அவர் கண்ணா கிட்ட கேட்குறாரு, மீன்ஸ் கிருஷ்ணர் கிட்ட கேட்குறாரு, என்ன கிருஷ்ணா ஏன் என்னோட உயிர் போக மாதிரி தான் நினச்சாலும் போகலன்னும் போது நான் வந்து வியாசர் வர சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு வியாசர் வந்ததும் வியாசர் கிட்ட கேட்கும்போது வியாசர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் தப்பு பண்ணலை, ஆனால் தப்பு பண்ணதுக்கு துணையும் போகல, பட் அமைதியாக இருந்தீங்க.
ம். ம்.
ஸோ அதோடைய இது நீங்கள் அனுபவிச்சு தானே ஆகணும். அதற்கு நீங்கள் ratha saptami அன்று நீங்கள் விரதம்லாம் இருக்க முடியாது, ஏன்னா நீங்கள் அம்பு படுக்கையில் படுத்துட்ருக்கீங்க.
ஓகே. ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு பூஜை மாதிரி மனசில் நினச்சிக்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கான விடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அந்த எருக்கும் இலையை எடுத்துகிட்டு வந்து அவருடைய அந்த அம்பு படுக்கை ஃபுல்லாக விரித்து விட்டுட்டு அவர் மனசார சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு அவரோட உயிர் பிரிஞ்சதாக சொல்லப்படுது.
ஓகே.
நமக்கு அந்த நேரத்தில் தான் விஷ்ணு சரஸ்வரநாமமும் வந்தது.
ஓகே.
நமக்கு மார்கழியில் மகாபாரதப்போ தான் விஷ்ணு சரஸ்வரநாமம் வந்த சொல்கிறாங்க.
ம். ஆமா.
ஆனால் அந்த பீமாஷ்டமி அன்று தான் நமக்கு விஷ்ணு சரஸ்வரநாமம் உருவானதாகவும் கதை சொல்லுது, புராணமும் சொல்லுது.
ஓகே.
அதுக்கு தான் குளோபல் சாண்டிங். குளோபல் சாண்டிங் அன்னைக்கு பீமாஷ்டமி அன்னைக்கு முழு நேரம் 24/7 விஷ்ணு சகஸ்ரநாமமும் குளோபல் சாண்ட் பண்ணுவாங்களாம். அப்போ எவ்வளோ பெரிய முக்கியம் பாருங்கள், அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்கு எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ்.
ஓகே. கண்டிப்பா.
குளோபல் சாண்டிங்னா சும்மாவா?
ம். சாதாரண விஷயம் கிடையாது.
அந்த மாதிரி அன்னைக்கு நீங்கள் அந்த பீமாஷ்டமி அன்னைக்கு உங்களோட விரதத்தை கண்டினியூ பண்ணி அன்னைக்கு என்ன பண்ணலான்னா, நீங்கள் ஏதாவது சேம் நம்ம சூரிய பகவான் இருக்க கோயிலுக்கே போயிட்டு 8 நெய் தீபம் ஏற்றிட்டு அஷ்டமி வேறு அன்னைக்கு கால பைரவரையும் வழிபாடு பண்ணிவிட்டு அவருக்கும் சிகப்பு கலர் மலர் சாத்திட்டு ஏதாவது தானம் கொடுத்துட்டு நீங்கள் உங்களோட விரதத்தை முடிக்கிறவங்க விரதத்தை முடிச்சுக்கலாம்.
ம். ஓகே. ம்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சூரியன் வந்து பித்ரு இதுவால் எங்களுக்கு எல்லாம் தடைப்பட்டிருக்குன்றவங்க இந்த 2 நாள் எடுத்துக்கலாம்.
ஓகே.
விரதம் உடம்பு பொறுத்து தான் இருக்குது, இது இதுன்னு சொல்லிட்டு விரதத்தை போட்டு ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்க. உங்கள் உடம்பு ஒத்துழைச்சா விரதம் இருங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்றைக்கி நான்வெஜ் சமைக்காதீங்க.
ஓகே.
சண்டே ஆரம்பித்து மண்டே முடிங்க. கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு நல்ல பலன் இருக்கும். அன்றைய தினம் மார்னிங் முடிஞ்சால் விஷ்ணு சகஸ்ரநாமம் காலையில் ஒரு முறை போடுங்க, ஈவினிங் ஒரு முறை போடுங்க, முடிஞ்சால் படிங்க.
Okay ma'am. So இந்த 2 நாள் முக்கியமான நாட்கள் சொல்லியிருக்கீங்க. இதில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த தைப்பூசத்துக்கும் இப்போ தான் வருது. ஸோ இதில் 48 நாட்கள் விரதம் இருக்கிறவங்களும் இதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அவங்களும் இந்த விரதம் இருக்கலாமா?
தாராளமாக இருக்கலாம். நம்ம ஆல்ரெடி 45 48 டேஸ் விரதத்தில் தானே இருக்காங்க, கண்டிப்பாக இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம்.
ம்.
இது வந்து சூரியனுக்கான ஒரு விரதமும் இருக்குது. நம்மளுடைய ஜாதகத்தில் சூரியனோட கதிர்வீச்சு எல்லா கிரகங்களுக்கும் பட்டுடுச்சுன்னா எப்படியாப்பட்ட தோஷமாக இருந்தாலும் கிளியர் ஆகும். அதனால தான் பித்ரு தோஷம் இருந்துச்சுன்னா நீங்கள் என்னதான் குட்டிக்கரணம் போட்டாலும் நம்மளால் மேலே ஏற முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா.
பார்த்துருக்கீங்களா?
ஆ.
எவ்வளோ என்ன கிரகம் இருந்தாலுமே கூட நம்மளால் மேலே வர முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த முதல்ல போய் முன்னோர்களுக்கான கடனை தீர்த்துட்டு வாங்க, கடனை தீர்த்துட்டு வாங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான்.
ம்.
ஸோ சூரிய பகவானோட ஒளி பட்டுடுச்சுன்னா ஜாதகர் எப்படி இருந்தாலும் எங்கே இருந்தாலும் மேலே இருந்து வந்துடுவார்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக இந்த விரதம் இருங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்சது சிம்பிளாகவே விரதம் இருங்க. ரொம்ப இல்லை, நான்வெஜ் அன்றைக்கி சாப்பிடாதீங்க. இந்த காலையிலேயே முடிச்சிடுங்க. அந்த 7:30 மணிக்குள்ளேயே சூரியனை நமஸ்காரம் பண்ணிவிட்டு, இல்லை எங்களால் இந்த எருக்கஞ்செடிலாம் தேடி குளிக்க முடியல, ஜென்ரலாக குளிக்கிற மாதிரி உப்பு போட்டு குளிச்சிருங்க.
ம்.
உப்பு மஞ்சத்தூள் போட்டு குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஆதித்யாய நமகன்னு ஒரு 7 முறை சொல்லி முடிச்சிடுங்க.
ஓகே.
இதுவே போதும்.
ஓகே.
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டேவும் சேம் அந்த பீமாஷ்டமி அன்னைக்கும் காலையில் ஒரு முறை விஷ்ணு சஹஸ்ரநாமம் போடுங்க, சாயந்தரம் ஒரு முறை போடுங்க. உங்களால் படிக்க முடியும், நான் ஃப்ரீயாக இருக்கேன்னா ஒரு 3 முறை 4 முறை கூட நீங்கள் படிங்க, அன்றைக்கி தப்பே கிடையாது.
ஓகே.
விஷ்ணு சஹஸ்ரநாமாக்கு எவ்வளோ பெரிய நோய், ரொம்ப உடம்பு முடியாதவங்க கூட நீங்கள் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஷ்ணு சஹஸ்ரநாமம் போட்டு விடுங்களேன், கேட்க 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 அவ்வளோ சீக்கிரம் ரெக்கவரி ஆவாங்களாம். ஹீலிங் பவர் ஜாஸ்தி அதுக்கு.
ஓகே. கண்டிப்பா.
ஸோ அப்போ நம்மளுடைய கர்மாசியம் கிளென்ஸ் பண்ணுறதுக்கான பவர் ஜாஸ்தி. ஸோ அதை பண்ணும்போது சிம்பிளாகவே முடிச்சுக்கலாம்.
கண்டிப்பா.
இந்த தைப்பூசம் விரதம் இருக்கிறவங்க, சிலர் மாசி மகம் விரதம் இருக்கிறவங்க, இது எல்லாருமே இது எடுத்துக்கலாம்.
Okay ma'am. ரொம்ப முக்கியமான விஷயம் எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.